பொதுவாக மனுஷங்களோட வாழ்க்கைனாலே ஸ்கூல் படிக்கும்போது ஒரு லைஃபு, காலேஜ் படிக்கும்போது ஒரு லைஃபு, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது ஒரு லைஃபு, கடைசியாக கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு லைஃப் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேஜாக போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் அந்த கல்யாண வயசும் வந்தது. அது நான் பண்ணது லவ் மேரேஜ் தான். பட் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண அந்த ஒரு வாழ்க்கையை கல்யாணத்துக்கு அப்புறம் அமானுஷமாகவும் அண்ட் கல்யாணம் பண்ண ஒரு மாதத்துக்குள்ளே என் வாழ்க்கையை முடியும் அப்படின்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. அதுக்கு காரணம், நாங்கள் கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு ஊருக்கு விருந்துக்காக போனோம். அப்படி போன அந்த ரூட்டுக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து பல தடங்களும் ஏற்பட்டது. இறுதியாக அதெல்லாம் மீறி நாங்களும் அந்த வழியாக போனோம். ஆனால் அந்த வழி தான் என் வாழ்க்கை பயணத்தோட முடிவு அப்படின்னு அப்போது எனக்கும் தெரியல. ஏன்னா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் அவரோட லைஃப்பில் நடந்த ரொம்பவே பயங்கரமான ஒரு பேய் உண்மை சம்பவத்தை நமக்கும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இன்னைக்கு நாம டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.